Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கிருஷ்ண ஜெயந்திங்க. கிருஷ்ண ஜெயந்தி இன்றைக்கி சுபா என்னென்ன செஞ்சு சாமி கும்பிட்டா அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நைட்டே வந்து சீடை முறுக்கெல்லாம் செஞ்சாச்சு. இப்போ வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச அவுளில் வந்து பொங்கல் செய்ய போகிறாங்க. பொங்கல் செஞ்சுட்டு கொண்டக்கடலை ஊற வச்சுருக்கேன், அதை வேக வச்சுருக்கேன். இப்போ பொங்கல் செய்யணும். இப்போ தான் குளிச்சுட்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக எல்லாத்தையும் செய்யலாம். பாதியை செஞ்சு வச்சாச்சு, பாதியை வந்து குளிச்சுட்டு செய்யலாம் அப்படின்னு செஞ்சுட்டு சாமிக்கு இனிமேல் தான் ரெடி பண்ண போகணும். கிருஷ்ண பகவான் பிறந்த தேதியை தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு கொண்டாடுறோம். வாசுதேவன் அப்படிங்கிறவர் தான் கிருஷ்ணரோட அப்பா. அம்மா வந்து தேவகி. இவர் வந்து 8வது குழந்தையாக தான் அந்த தேவகி அம்மாவுக்கு பிறந்திருக்காங்க. இளவரசி தேவகி அம்மாவுக்கு 8வது குழந்தையாக தான் கிருஷ்ணர் பிறந்திருக்காரு. 6 குழந்தையும் அவங்க தாய் மாமாவே கொன்னுட்டாரு. பிறந்தோன்னே அவரால் பாதிப்பு வரும் அப்படிங்கிறனால கொன்னுட்டாங்க. 7வது பிறக்கிற குழந்தையாலையும் பாதிப்பு வரும்னு சொன்னதுனால தான் அவர் கோகுலத்தில் கொண்டு போய் வளர்த்துருக்காங்க அவங்க ஃப்ரெண்டு வீட்டில். அவங்க அக்கம் பக்கத்தில் இருக்கிற இடத்துல எல்லாம் வந்து வெண்ணெய், பால், தயிர், மோரெல்லாம் திருடி திருடி அவர் தின்னுப்ட்டு வெளியில் போவார்ல, அந்த கால் அச்சு தான் இப்போ நம்ம வீடுகளில் கால் அச்சை வச்சு கிருஷ்ணரே நம்ம வீட்டுக்கு வரணும், வந்து இதெல்லாம் எடுத்து சாப்பிடுன்னு சொல்லி இப்போ எல்லாரும் கால் அச்சு தடம் பதிச்சு வச்சுருக்கோம். அஷ்டமி அன்னைக்கு ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காரு. அஷ்டமி அன்னைக்கு பிறந்தா ரொம்ப அதிர்ஷ்டம். அஷ்டமி நவமி அப்படிலாம் இப்போ சொல்கிறாங்களே, அவர் பாருங்கள் அஷ்டமி அன்னைக்கு பிறந்திருக்காரு. ரோஹிணி நட்சத்திரம் அவருக்கு. அதில் என்ன ஹைலைட்டுன்னு கேட்டேன்னா, நானும் ரோஹிணி பார்த்தீங்களா? அதுக்காக நான் கிருஷ்ணர் இல்லை, நான் வந்து எனக்கு நட்சத்திரம் ரோஹிணி. இவ்வளோ நாள் எனக்கு வந்து கிருஷ்ணருக்கு ரோஹிணி நட்சத்திரம் தெரியவே தெரியாது. இப்போ தான் எனக்கே தெரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய இது. அவருக்கு 8வது குழந்தையாக பிறந்து எவ்வளோ பிரில்லியண்ட்டாக வந்து இன்றைக்கி உலகமே அவரை கொண்டாடுதுன்னா அது எவ்வளோ பெரிய இது இல்லை. அவங்க தாய் மாமா அப்பையிலேருந்து எல்லாரையும் கொன்று இருக்கிறாரு பாருங்கள். சிறையில் அடைச்சி வச்சிருக்காரு அவங்க அம்மா அப்பாலாம். சாமிகளுக்கே இவ்வளோ சித்திரவதைகள்லாம் இருந்திருக்குன்னா அப்போ மனுஷெல்லாம் ஏமாத்திரம் இல்லை. அதனால் கிருஷ்ண ஜெயந்தியை நம்ம கொண்டாடுவோம். அந்த கிருஷ்ணரே வந்து எல்லார் வீட்லேயும் குழந்தைங்க வந்து யார் யார் வீட்டில் இல்லையோ எல்லாருக்கும் அந்த கிருஷ்ணரே வந்து பிறக்கட்டும்னு நான் வேண்டிக்கிறேன். ஓகேவா? இப்போ வந்து சுபா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னா, கொண்டைக்கல்லையே ஒரு வழியாக தண்ணியெல்லாம் வடித்து ஓரமாக வச்சாச்சு. அவுளை வறுத்து வெள்ளைப்பாவை ஊற்றி முந்திரி திராட்சையை நெய்யில் வறுத்து கொட்டி காய்ச்சி வச்சுருக்க பாலை ஊற்றி பொங்கலையும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து கிருஷ்ணர் பாதம் வரைஞ்சாச்சு. எங்கள் குட்டீஸ் இருந்துச்சுன்னா குட்டீஸ் காலை வச்சு வரைஞ்சிருக்கலாம். நான் கையில் தான் தொட்டு தொட்டு அப்படியே எடுத்து வச்சேன். ஓகேவா? எனக்கு தெரிஞ்ச கையை வரைஞ்சி வச்சாச்சு. கையில் காலை வரைஞ்சாச்சு. அதுக்கு ஒரு பிளேட் வச்சு அதில் என்னென்ன எடுத்து வைக்கணுமோ எல்லாம் எடுத்து வைக்கிற மாதிரி போய் நைட்டியை மாற்றிட்டு சேரீ கட்டிட்டு வந்துடுவோம் அப்படின்னு. இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை ஹாய் ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிட்டு நான் காலையில் கோலம் போடும்போதெல்லாம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு சொன்னாங்க, அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் புடவை கட்டிட்டு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு. அதனாலேயே இப்போ நைட்டியை மாற்றிட்டு சரி சாமி கும்பிட்றப்ப சேரீயை கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சேரீயை மாற்றிட்டு வந்துட்டாங்க. இந்த வெயில் அடிக்கிற வெயிலில் எங்கெங்கே அதெல்லாம் பண்ண முடியுது? இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு சேரீ கட்டி சாமி கும்பிட அது ரொம்ப டைம் ஆகுது. ஆனால் என்னோடய பசங்க வந்து குட்டீஸாக இருக்கும்போது நான் கிருஷ்ண ஜெயந்தியெல்லாம் கொண்டாடினதே இல்லைங்க. ஏன்னா கொலையரசி கொண்டாடினதே இல்லை, அதனால எனக்கு தெரில. எங்கள் மாமியாரும் கொண்டாடினதில்லை, அதனால எனக்கு தெரில. இப்பப்போ எல்லோரும் கொண்டாடுறத என் பக்கத்தில் கொண்டாடுறது, என் தம்பி ஒய்ஃபு கொண்டாடுறது, எங்கள் மாமா வீட்டில் கொண்டாடுறது, அத்தை வீட்டில் கொண்டாடுறதெல்லாம் பார்த்து பார்த்து அப்புறம் நம்மளும் யூடியூப்பில் இருக்கிறோம், அதையும் போடணும்ல நம்மளும் கொண்டாடின்னு சொல்லிட்டு நம்ம வீட்லேயும் ஒரு குட்டி பாப்பா வந்துருச்சு, அப்புறம் கொண்டாடாமல் எப்படி அப்படின்னு சொல்லி அதனாலேயே நான் இப்போ வந்து இந்த வருஷம் தாங்க மொத மொத அச்சு காலச்செல்லாம் வச்சு கிருஷ்ணரே வச்சு சாமி கும்பிட்ருக்கேன். இந்த கிருஷ்ணர் போட்டா வந்து எங்கள் வீட்டில் வந்து என்னோடய பர்த்டேக்கு என் ஃப்ரெண்டு வந்து 2-3 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி கொடுத்தது. அவர் சாமியோட சாமியாக வச்சுருந்தோம். இன்றைக்கி அவரை தனியாக கீழே இறக்கி அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவரை செலிப்ரேட் பண்ணோம். அடுத்து விநாயகர் வராரு, விநாயகர் பாருங்க அதுக்கு மேலே ரெடியாக உட்காந்துருக்காரு. அடுத்த வாரத்தில் அவர் வந்துட்டுருக்காரு. அடுத்து ஆயுத பூஜை, இப்படி லயனாக இனிமேல் விசேஷ நாளாக தீபாவளி வந்துரும்ல, லயனாக ஒரு ஒரு இது ஸ்டார்ட் ஆனால் அப்படியே லயனாக வந்துகிட்டே இருக்குது. ஒரு வழியாக சாம்பிராணி புகையெல்லாம் வீடு முழுக்க காமிச்சு முடிச்சாச்சு. முறுக்கு, சீடை, பால், தயிர், வெண்ணெய், அவல் பொங்கல், கருப்பு சுண்டல் எல்லாம் வச்சு சாம்பிராணி புகை போட்டு பசங்களும் வந்துட்டாங்க. எல்லாருக்கும் கொடுத்துட்டு ரிலாக்ஸாக போய் இன்னொரு காப்பியை குடிப்போன்னு காப்பியை குடிச்சிட்டு இருந்தால் சுபாக்கா சுபாக்கான்னு கூப்பிட்றாங்க பக்கத்து வீட்டுக்காரங்க. என்னடா அது காப்பி குடிச்சிருக்கப்ப கூப்பிட்றாங்களேன்னு சொல்லிட்டு என்னக்கா அப்படின்னு போய் கேட்டால் அவங்க வீட்டில் சாமி கும்பிட்டுட்டாங்க, அந்த பிரசாதத்தை கொடுக்குறதுக்கு கூப்பிட்றாங்க. உள்ளே வந்து கொடுங்க அப்படின்னு சொன்னேன். உள்ளே வரல, நீங்கள் கேமரா வச்சுருப்பீங்கன்னு சொல்லிட்டாங்க. நான் கேமரா வச்சுருக்கிறது அவங்களுக்கே தெரிஞ்சு போச்சே அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு அப்புறம் நானே போய் சரி சங்கடப்படுறாங்கன்னு நானே வாங்கிக்கிட்டு வந்து என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு கொண்டு போய் வச்சுட்டு நான் ஒரு பிளேட்டை எடுத்து வச்சு நம்ம வீட்டில் செஞ்சுருக்கலாம், நம்ம ரிட்டர்ன் கொடுக்கணும்ல. நான் அந்த காஃபியை குடிச்சிட்டு சாமிகிட்ட கொஞ்சம் நேரம் இருக்கட்டும் பிரசாதம் அப்புறமா எடுத்து கொடுக்கலான்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே அவங்க கூப்பிட்டு கொடுத்துட்டாங்க. அப்புறம் நம்மளுக்கு கொடுக்கணும்ல, அதனால் எடுத்துகிட்டு போய் நம்மளுக்கு கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு அப்புறம் முறுக்கு சீடை அதெல்லாம் வச்சுருந்ததெல்லாம் அவள் கொண்டக்கடலாம் வச்சுருந்ததெல்லாம் நானும் கொண்டு போய் கொடுத்துருந்தா சூப்பராக இருக்குது சீடை எப்படி செஞ்சீங்க, அது நாங்கள் செஞ்சால் வெடிச்சிருது அப்படின்னாங்க. சீடை செய்யும்போது அந்த உருண்டையை உருட்டிட்டு பல் குத்துற குச்சி இருக்குல்ல, ஊசி பல் குத்துற குச்சி, அதில் ஒரு ஒரு ஓட்டை போட்டிங்கன்னா அந்த காற்றெல்லாம் வெளியில் போயிடுதா, சீடை வெடிக்காது, சூப்பராக இருக்கும். அப்புறம் அவங்க கொடுத்தது நம்ம வச்சிருந்தது எல்லாத்தையும் கொஞ்சம் மொக்கு மொக்குன்னு ராத்திரி தின்னுபிட்டு இன்னைக்கு நைட்டு சாப்பிடாம சுடுதண்ணியை குடிச்சுப்புட்டு ஒரு கிளாஸ் பாலையும் குடிச்சிட்டு படுத்து தூங்கியாச்சு. கிருஷ்ண ஜெயந்தி இந்த வருஷம் 2024 சூப்பராக போயிருச்சு. எல்லா ஆண்டும் நல்ல ஆண்டாக அமையணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். அடுத்து கிருஷ்ணரே எங்கள் வீட்டில் வந்து பிறக்கணும். Okay, bye.